Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
thiruvasagam திரு வாசி அகம் என்று அதுக்கு டேக்லைன் கொடுக்க சொல்லியிருந்தோம். காரணம், திரு என்றால் முப்பொருள் சேர்க்கை, வாசி அகம் என்றால் நம்ம என்ன பண்ணாலும் சரி உடம்பு வேணும், உடம்பு இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது.
நான் இல்லையோ அப்பொழுது அப்போ உள்ள இருக்கிறான் தான் Activate ஆகிடும்.
எப்படி சொல்றது தெரியல. அன்பும், அது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அன்பும் ஆன்மீகமும் எங்கே இருக்கோ அங்கே வந்து எந்த கஷ்டமும் எந்த துன்பமும் வராது.
ஆன்மீகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு கடவுள் பக்தியும் உண்மை. நிறைய பேர் கடவுளில் இல்லைன்னு எல்லாம் சொல்லுவாங்க. யார் கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க, அவங்க வாயிலிருந்து முதல்ல வர்ற வார்த்தையே கடவுள் தான்.
thiruvasagam திரு வாசி அகம் என்று அதுக்கு டேக்லைன் கொடுக்க சொல்லியிருந்தோம். காரணம், திரு என்றால் முப்பொருள் சேர்க்கை, வாசி அகம் என்றால் நம்ம என்ன பண்ணாலும் சரி உடம்பு வேணும், உடம்பு இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது.
நான் யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு என்ன வேணும் அப்படின்னா உடம்பு வேணும். உடம்பு இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. தாயிடம் இருந்து வந்தது, தந்தையிடம் இருந்து வந்தது, என்னிடத்தில் இருந்து இந்த முப்பொருள் சேர்க்கை, இந்த மூன்று பொருளின் சேர்க்கை தான் அந்த திரு என்று நாம் சொல்லியிருந்தோம். இப்போ மாணிக்க வாசக பெருமானவர்கள் நமக்கு மிக எளிமையாக அனைத்தும் கொடுத்து விட்டு சென்றாலும் திருவாசகத்திற்கு உருகாதார் வேறு ஒரு வாசகத்திற்கும் உருகாதார். அப்படி இருக்கையில் அந்த மூன்று பொருள் சேர்க்கை, முப்பொருள் சேர்க்கை என்று வரும்பொழுது அங்கே நான் இல்லை. எப்பொழுது நான் இல்லையோ அப்பொழுது அப்போ உள்ள இருக்கிறான் தான் Activate ஆகிடும். சிவபெருமான் அப்ப பேசிட்டு இருக்க, பேசுறதுனால பயன் இல்லை, பேசி பயன் இல்லை. வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அல்லல் வாசல் ஒன்பதுன்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் அல்லல் தான் கொடுக்கும்னு கன்ஃபார்மாக தெரியும். எல்லாரும் சொல்லிட்டாங்க, வார்த்தை ஒன்று தான், அனைத்து அந்த வாயில் அனைத்துமே தொந்தரவு தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது நம்முடைய எல்லாரும் சொல்ற அந்த ஆ என்கின்ற அந்த அக்ஷரம் அதுவே அனைத்தும். அதற்கு பிறகு ஊ என்றாலும் சரி, இம் என்று சொன்னாலும் சரி, அகர உகர மகரம், இதுவே முப்பொருள் சேர்க்கைக்கு நாம் எப்படி அதுக்கிட்ட போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வாசல் என்பது எந்த வாசலாக இருந்தாலும் தாய் மீனாட்சி கிட்ட போகணும் அப்படின்னா, மீனத்தோடைய ஆட்சின்னா என்னுடைய கண்கள். மொத்தம் 3 பேர் இருக்காங்க. காமம் இல்லை என்றால் உலகம் இல்லை, காமத்தோடைய ஆட்சி. மீனம் இல்லை என்றால் என்னால் உலகத்தை பார்க்க முடியாது, மீனத்தோடைய ஆட்சி. விசாலம் இல்லை என்றால் என்னுடைய உடம்புல அவங்க இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. இந்த 3 ஆட்சி நிச்சயம் தேவை. இந்த ஆட்சி இருந்தால் மட்டுமே நமக்கு என்ன இச்சா கிரியா ஞான சக்தி. இந்த இச்சா கிரியா ஞான சக்திக்கு நடுவில் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. நாம எல்லாமே இங்கே பொங்கி போடும் பொழுது மேலே வருகின்ற அந்த ஆவி, அந்த ஆவி ஆனவனை நம்ம என்ன பண்ணணும்? உடம்பு இருக்கும் பொழுதே ஒரு தடவை எனும் தொழுது விட வேண்டும். அப்படி பண்ணி விட்டாச்சுனாலே நிச்சயம் அங்க ஆத்மநாதர் கோவிலில் அந்த சிவபெருமானுக்கு எப்படி தன்னுடைய உடலை தியாகம் செய்து, மனதை தியாகம் செய்து, தன்னுடைய அறிவு எல்லாம் சிவபெருமானிடத்தில் தியாகம் செய்து, தன்னுடைய உயிரையும் அவரிடத்தில் கொடுத்துவிட்டு வேற வழி இல்லை, எழுதக்கூடியவன் யார் என்றால் உள்ளில் இருந்த அச்சிவன். எழுதுறது அச்சிவன் எழுதுகிறார். சிவன்னா என்ன அப்படின்னா நம்ம விடுகின்ற இந்த சுவாசம். இந்த கால் இல்லை என்றால் நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா நிற்க முடியாது. சவம் சிவம், அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த உடல் சிவமாகிய இந்த உடல் சவம் ஆவதற்குள் சிவத்தை பார்த்து விட வேண்டும். இல்லை என்றால் ஐயா சொன்ன மாதிரி அடுத்த பிறவியை நாட வேண்டி இருக்கும். ஏனென்றால் இதில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி என்பது சுழன்று கொண்டே இருக்கக்கூடியது. சக்கரம் என்றால் என்ன? சுழன்று கொண்டே இருக்கும். நம்முடைய உடலில் சக்கரம் என்பது கண். நம்முடைய கண் 360 டிகிரி சுத்தம். சுவாசம் என்றால் சங்கு என்றால் என்ன? நம்முடைய சுவாசம். காதுக்குள்ள பாருங்க, காதுக்குள்ள நல்லா பாருங்க. சுவாசம் என்பதை நம்ம ஒரு தடவையாவது கவனிக்கணும். கவனிக்க சொல்றாங்க. நம்ம கவனிக்க மறந்தோம் என்றால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம உடம்பு விட்டு அது போயிடும். போகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த சுவாசத்தை கவனிக்க. சுவாசத்தை கவனிக்கிறதுல என்ன பெருசா கிடைச்சிட ஒன்றும் இல்லை. ரொம்ப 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 சிம்பிள். நமக்குள்ள ஓடிட்டு இருக்கிற அந்த கதாகரம், கதாகரத்தை சொல்றாங்க. இப்போ நம்ம பெருமாள் கையில கதை இருக்கிறது என்றால் அந்த கதை தான் அந்த கதாகரம். மூக்கை பார்த்தீங்கன்னா அந்த கதாகரம் மாதிரியே இருக்கும். கவனிக்கணும். உடம்பே அனைத்து.
இந்த உடம்பு தான் ஆலயம். ஆன்மா லயிக்கின்ற இடம். ஆன்மா நடராஜர் என்பதை அற்புதமாக ஐயா சொல்லும் பொழுது, நம்முள் ஓடுகின்ற இந்த நடைக்கு எவன் ஒருவன் ராஜனாகின்றானோ அவனே நடராஜன். நம்மிடத்தில் ஓடுகின்ற இந்த நடை, இந்த நடைக்கு எவன் ஒருவன் ராஜனாகின்றானோ அவனே நடராஜன். சிதம்பரம் என்றால் சி என்றாலே நம்முடைய சுவாசம் தம் பரத்தில் உள்ளது. தன்னுடைய பரத்தில் உள்ள காரணத்தினால் சிதம்பரமானது. ஒரு குண்டான திருப்பி போட்டு வச்சீங்கன்னா நம்ம தலை மாதிரி இருக்கும். ஒரு குண்டான திருப்பி போட்டோம்னா தலை மாதிரி இருக்கும். மனதையும் அறிவையும் எடுத்துட்டு முன்னாடி சொன்ன அதே அந்த ஆத்மா கவனத்தை அங்கே முழுக்க வச்சோன்னா என்ன ஆகும்? வைகுண்டமாகும்.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். நான் தான் உங்கள் vaiyapuri பேசுகிறேன். இப்போ நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
சார், உங்க பர்சனல் லைஃப்ல ஆன்மீகம் உங்களை என்ன பண்ணியிருக்குது சார்?
என்ன மட்டும் இல்லைங்க, தமிழகத்தில் நம்ம கொரோனாவை பார்த்து எல்லா ஊர்கள்லையும் எப்படி மிரண்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கொரோனாவே வந்து கொட்டாயை விட்டு ஓட வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த அன்பும் ஆன்மீகமும் தான். அது அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ரொம்பவே ஆன்மீகம் சக்தி வாய்ந்தது. எப்படி சொல்கிறது தெரியல. அன்பும், அது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அன்பும் ஆன்மீகமும் எங்கே இருக்கோ அங்கே வந்து எந்த கஷ்டமும் எந்த துன்பமும் வராது. அன்பே கடவுள். அதே மாதிரி நம்ம அவர் கேட்கும்போது சொன்னார், உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்ன அப்படின்னாரு. என் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமு ஃபுல்லாகவே தெய்வமாக தான் இருக்கும். அவ்வளவு எனக்கு இவரை பிடிக்கும் அவரை பிடிக்குங்கிறது கிடையாது. இப்போ கூட அறுபடை வீட்டுக்கும் போயிட்டு வந்தேன். அறுபடை முருகனையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். முருகன் தமிழ் கடவுள், அது என்னுடைய இஷ்டமான கடவுள். அப்புறம் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் எல்லா கடவுளையும் பிடிக்கும். அதில் ஆன்மீகத்தில் ரொம்பவே ஈடுபாடு உண்டு. எப்போ சரி நெத்தியில் விபூதி, திருநீர் அல்ல திருமண் இல்லாமல் சந்தனம் இல்லாமல் வெளியே போக மாட்டேன்.
ஆன்மீகம் என்பதே வந்து ஒரு மனித நேயத்துக்கு உண்டான அதுக்குள்ளே அடங்கின ஒரு விஷயந்தான். ஜாதி, மதம், இனம், மொழி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது தான் ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு வந்து கடவுள் பக்தியும் உண்மை. நிறைய பேர் கடவுளில் இல்லைன்னு எல்லாம் சொல்லுவாங்க. யார் கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க, அவங்க வாயிலிருந்து முதல்ல வர்ற வார்த்தையே கடவுள் தான். ஸோ அவங்க தான் அதிகமாக கடவுள் பேரை உச்சரிச்சுட்டே இருப்பாங்க. இல்லை கடவுள் யாரும் சொல்கிறதில்ல. கடவுள் இல்லைன்னு தான் சொல்லிக்காங்களோ, இல்லை கடவுள் யாரும் சொன்னதில்லை. அப்படியே சொன்னாலும் அதுக்குள்ளே கடவுள் வந்துடுறாரு. ஸோ ஆன்மீகம் என்பது மனித நேயம்னு சொல்லுவோம். பொதுவாக வந்து உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்பாடுகள், இதனுடைய அடக்கம்தான் ஆன்மீகம். ஒரு மனிதன் இப்படி தான் நடந்துக்கணும், இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு கற்றுக் கொடுக்கறது ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தின் மூலிமா வந்தது தெய்வ வழிபாடுகள். இந்த தெய்வ வழிபாடுகள் மூலிமா நம்ம என்ன பண்ணுறோம்னா நல்லதை மட்டுமே தேர்ந்தெடுத்துக்கிறோம். கடவுள் வந்து சிருஷ்டிக்கும் பொழுது என்ன சொல்ல, கெட்டது இது நல்லது இதுன்னு காமிச்சு கொடுத்துருக்காரு நம்மளுக்கு. நம்ம நல்லதை மட்டும் எடுத்துக்கணும், கெட்டதை எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன ஆகணும் கடவுள் நம்மளுக்கு காமிச்சிருக்காரு. ஸோ ஆன்மீகம், பக்தி இதெல்லாமே வந்து மனிதனுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. ஆறறிவு என்பது நம்ம நினச்சிட்டு இருக்க மனிதனுக்கு 6 அறிவு இருக்குன்னு கிடையவே கிடையாது. 7வது அறிவுன்னு ஒரு சென்ஸ் இருக்குது. அந்த 7th sense யாருக்கு அதிகமாக இருக்குதோ அவன் முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீகவாதி தான். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.